Hi, welcome to Chinna's Samayal. நம்ம இன்னைக்கு கடமா ஃப்ரை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கடமா எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கடமா மேலே இருக்க தோலை வந்து நம்ம இப்படி பிடிச்சி இழுத்தாவே ஈஸியாக வந்துடும். இதை வந்துச்சு பார்த்தீங்களா? அதே மாதிரி இந்த பக்கமும் பிடிச்சி இழுத்துருங்க. இந்த ஈஸியாக வந்துச்சு பார்த்தீங்களா? இது வந்துட்டோடனே இந்த தலைப்பாட்டை இப்படி இழுத்துனாவே ஈஸியாக வந்துடும். இதுக்குள்ளே ஒரு நரம்பு இருக்கும், அந்த நரம்பும் நம்ம இழுக்கணும். இது வந்துச்சு பார்த்தீங்களா? இதுதான் நரம்பு. அப்புறம் கீழேருந்து அழுத்தும் போது உள்ளே இருக்க வேஸ்ட் எல்லாமே வெளியே வந்துடும். ஓகேவா? இப்போ கடமா இதை க்ளீன் பண்ணியாச்சு. இப்போது இந்த கண்ணையும் கட் பண்ணி எடுத்துறோம். இப்போது கடமா க்ளீன் பண்ணியாச்சு. இப்போது கடமாவை நம்ம துண்டு துண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், கடமா க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வாஷ் பண்ணி எடுத்துப்போம். இருக்கிறதுலே கடமா க்ளீன் பண்ணுறது ரொம்ப ஈஸியான மெத்தடு. அதை க்ளீன் பண்ணுற பால் மாதிரிலே நம்ம கடமா வாங்கி நம்ம செய்ய மாட்டோம். அவ்வளோதான், கடமா க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. கடமான் க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறோம். 3 வெங்காயம், ஒரு காஞ்ச மிளகா, 2 தக்காளி, கொஞ்சமாக கருவேப்பிலை, 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கரம் மசாலா 1/4 ஸ்பூன், 1.5 ஸ்பூன் தனியாக எடுத்துக்கோங்க. மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன் எடுத்துங்க. மிளகு 1 ஸ்பூனும், சீரகம் 1/2 ஸ்பூன், சோம்பு 1/2 ஸ்பூன். இதை மூணும் வந்து லைட்டாக சிறு தீயில வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டு பொடி பண்ணி எடுத்துக்கலாம். மிளகு, சீரகம், சோம்பு வறுத்து இந்த மாதிரி பொடி பண்ணி எடுத்துக்கிட்ட பாருங்கள். 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக சோம்பு, காஞ்ச மிளகாய் 1, வெங்காயம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி போட்டுப்போம். தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ க்ளீன் பண்ணி வச்சிருந்த கடமாவை போட்டுக்கலாம்.
ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. கடமாக்கு நம்ம தண்ணியே விடக்கூடாது. ஏன்னா கடமாலேருந்து தண்ணி நிறைய வரும். தண்ணியே விடாமல் தான் செய்யணும் கடமா பொறுத்த வரைக்கும். நல்லா ஒரு வதக்க வதக்கிடுங்க. வதங்கின உடனே இந்த கடமா வந்து பார்த்தீங்கன்னா இப்படி சுருண்டுடுச்சு பாருங்க, அந்த மாதிரி சுருண்டுக்கும். பச்சை வாசனை, இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. பார்த்தீங்கன்னா நல்லா சுருண்டு இருக்கு. மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். தனியாத்தூள் 1.5 ஸ்பூன், கரம் மசாலா 1/4 ஸ்பூன். நம்ம வறுத்து அரைச்சி வச்சிருக்க பொடியை வந்து 2 ஸ்பூன் அளவு போட்டுக்குங்க. இப்போ நம்ம தண்ணியே ஊற்றல, கடமாலேருந்து தண்ணி வந்திருக்கு பாருங்க. மசாலா நல்லா கலரி விடுங்க. நல்லா ஸ்பைசியாக இருக்கும் இது. கடமா பொறுத்த வரைக்கும் ஒரு 10 நிமிஷத்துலேயே நம்ம வீட்டில் செஞ்சிடலாம். இப்போ கடமாவை நல்லா ஒரு 5 நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு வேக விடணும். மூடி போட்டு வேக விடுங்க. இப்போது தேவையான அளவு உப்பு போட்டுங்க. ஏன் முதல்ல உப்பு போடலான்னு நீங்கள் கேட்கலாம். உப்பு முதல்ல போடக்கூடாது. கடமால லைட்டாக வதங்கின உடனே தான் லாஸ்ட்டில் தான் உப்பு போடணும். ஓகேங்களா? இப்போ பாருங்க, நல்லா சுருண்டுடுச்சு. நல்லா கிரேவி பதத்துக்கும் வந்துடுச்சு. நல்லா கிண்டி விடுங்க. கடம்பா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு கடம்பா எடுத்துக்கலாம். லாஸ்ட்டில் கருவேப்பிலை கொத்தமல்லி போடும்போது உங்கள் ஃப்ளேவர் நல்லா தூக்கி கொடுக்கும். இங்கே பாருங்கள், கடம்பா ரெடி. இது நம்ம தோசை, சப்பாத்தி, ரைஸு அதை கூட நம்ம சேர்த்து சாப்பிட்லாம். ரொம்பவே நல்லாயிருக்கும்.